ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? ஏன் எல்லாரும் என்னைய மட்டும் இவ்வளோ புண்படுத்திட்டே இருக்காங்க? 33 வயசு ஆகுது, ஆனா ஏன் என்னைய மட்டும் யாருமே மேரேஜ் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க? எனக்குன்னு இந்த உலகத்துல லைஃப் பார்ட்னரே இல்லையா? இந்த பையனை என்ன வேணான்னு சொல்லிட்டான்னு எங்க அப்பா அம்மா கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? அவங்க கண்டிப்பா மனசு உடைஞ்சு போயிடுவாங்களே. நானே இவ்வளோ சோகத்துல இருக்கும்போது அவங்க இதை கேட்டு கண்டிப்பா இன்னும் சோகமாவாங்க. அவங்களுக்கு நான் ஏன் தான் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறேன்னு எனக்கு தெரியல.
டார்லிங், டார்லிங், கேக்குதாப்பா? அட நான் தான்ப்பா. ஏன்பா இவ்ளோ கோவப்படுற? இவ்ளோ கோவப்பட்டா உனக்கு நல்லதா நீயே சொல்லு. சரி சரி சரி, கோவப்படாத. நீ என் டார்லிங் இல்ல. சொல்ல போனா எனக்கும் டார்லிங்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்ல. நீ ஆனா விவேக்கோட டார்லிங் தானே? கமான் ஸ்னேகா, நீ ஏன் விவேக் மேல இவ்ளோ கோவப்படுற? விவேக் உன்னை உயிருக்கு உயிரா காதலிக்கிறான் ஸ்னேகா. எனக்கு தெரியும், உடனே நான்லாம் லவ் பண்ணல அப்படின்னு கேட்காத. நீயும் விவேக்கை விட அதிகமா அவனை காதலிக்கிற. ஆனா எதுக்கு இந்த தேவையில்லாத டிராமா எல்லாம் சொல்ல? உன்னோட இந்த கோவத்தினால நீ அவன் மேல எவ்வளவு காதல் வச்சிருக்கன்னு தெளிவா தெரியுது. அண்ட் சொல்ல போனா இந்த வேர்ல்ட்ல நான் பார்த்த பெரிய பெரிய காதல் உங்களோட காதல் தான். It's really very amazing தெரியுமா? அண்ட் you know what, அப்படி ஒரு காதல்ன்ற விஷயம் என்னோட வாழ்க்கையில இது வரைக்கும் கிடைச்சதே இல்லை.
யார் இந்த மனுஷன்? நான் எப்படி ஃபீல் பண்றேனோ அத அவர் அவர் வாயால சொல்லிட்டு இருக்காரு.
சரி சரி, நீ வெளியில வர வேணானா வர வேணாம். பட் நான் சொல்றத கொஞ்ச நேரம் பொறுமையா கேட்க முடியும்ல? ப்ளீஸ் கேக்குறியா?
பாவம், என்ன மாதிரி அவரும் மனசுக்குள்ள நிறைய வேதனையை வச்சிட்டு இருப்பார் போல. யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்காரு. சரி பரவாயில்ல, கொஞ்ச நேரத்துக்கு நம்ம அவருக்கு ஆறுதலா இருக்கலாம்.
இன்னைக்கு நான் உன்கிட்ட என் வாழ்க்கையில நடந்த ஒரு மிகப்பெரிய உண்மையை பத்தி சொல்ல போறேன். நான் அதை இது வரைக்கும் யார்கிட்டயுமே ஷேர் பண்ணதில்லை. அண்ட் you know what, நீயும் அதை சீக்கிரட்டா வச்சுக்கணும். விவேக் கிட்ட கூட அதை பத்தி ஷேர் பண்ணக்கூடாது, ஓகேல?
ஐயோ, அவர் பர்சனலா ஏதோ சொல்ல போறாருன்னு நினைக்கிறேன். இது தப்பாச்சே, நான் வேற யாரும் போய் சொல்லிடலாமா? ஆமா, நான் போய் சொல்லிடுறதுதான் கரெக்டு.
என்கிட்ட எல்லாமே இருக்கு.
நல்ல பேரு, நிறைய பணம், புகழ் அவ்வளவுமே என்கிட்ட இருக்கு. என்கிட்ட இல்ல அப்படின்றது எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு அவ்வளவு சொத்தை நான் சேர்த்து வச்சிருக்கேன். வெளியில இருந்து பாக்குற மக்கள் என்ன தெரியுமா நினைப்பாங்க? எனக்கு பொறாமைன்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது, ஏன்னா என்கிட்ட தான் எல்லாமே இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா you know what?
ச்சே, பாவம் இந்த மனுஷன். சரி போட்டும், கொஞ்ச நேரம் புலம்பிட்டு போட்டும். அட்லீஸ்ட் அவரோட மனசுல இருந்த பாரமாவது குறையும்ல.
ஆனா மத்தவங்க எல்லாருமே என்னைய பார்த்து பொறாமைப்படுவாங்க. பட் உண்மையா சொல்ல போனா that's wrong.
என்ன சொல்ல வராரு? இவர்கிட்ட தான் எல்லாமே இருக்கே, அப்ப இவரை பார்த்து தானே மத்தவங்க பொறாமப்பட போறாங்க. இவர் ஏன் இதை தப்புன்னு சொல்றாரு?
என்ன, நான் ஏன் இப்படி சொல்றேன்னு யோசிக்கிறியா?
ஆமா.
<laughs> You know what, எனக்கு உன்னையும் விவேக்கையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது எவ்வளவு பொறாமையா இருக்கும் தெரியுமா? ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தனியா ஒரு உலகத்தையே உருவாக்கி இருக்கீங்க. அந்த உலகத்துல நீ, விவேக், உன்னோட குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து அவ்வளோ ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி சொல்ல போனா உங்க லைஃப்ல இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உங்களை இப்படி பார்க்கும்போது நான் எவ்வளவு சந்தோஷப்படுறேன்னு சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல.
ச்சே, இந்த மனுஷன் ரொம்ப பாவம்.
ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரி எதுவுமே இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கும். நான் என்னப்பா தப்பு பண்ணேன்? நீயே சொல்ல. நான் கெட்டவனும் கிடையாது. ஆனா எனக்குன்னு ஒரு லைஃப் பார்ட்னர் யாருமே கிடைக்க மாட்டேங்கிறாங்களே. நீ விவேக்குக்கு கிடைச்ச மாதிரி. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது நானும் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், ச்சே நம்ம இளமையா இருக்கும்போதே நமக்குன்னு ஒரு லைஃப் பார்ட்னர் வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒருத்தி என் லைஃப்ல வந்து என்னை மட்டுமே உயிருக்கு உயிரா லவ் பண்ணணும்.
இவரோட கதை மட்டும் இல்ல, இவரோட எண்ணங்கள் கூட அப்படி என்னோட லைஃப் மாதிரியே இருக்கே.
அவ எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டுமே இருக்கணும். இந்த உலகத்துல அவளா இல்ல என்னோட சொத்தா என்னோட மதிப்பான்னு கேட்டா நான் அவளை மட்டுமே சூஸ் பண்றவனா இருக்கணும். ஸ்னேகா, சில டைம் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? காலத்தோடு சேர்ந்து நம்ம வயசும் நம்ம கிட்ட இருந்து போயிட்டே இருக்கும். அப்படிதான் என்னோட ஏஜும் ஆல்மோஸ்ட் 40 தாண்டிடுச்சு. அதனாலதான் என்னமோ என்னோட இளமையை நான் தொலைச்சிட்டனால எனக்குன்னு யாரும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க போல. என் வாழ்க்கை இதே மாதிரி தனிமையிலே ஓடிடும்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் இப்படி வாழையும் கத்துக்கணும் தானே. இவ்வளோ நாள் அப்படிதான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இதுக்கப்புறமும் அப்படிதான் வாழணும்னு நினைக்கிறேன்.
No, it is not true. Definitely அவர் தனியாக வாழக்கூடாது. அவருக்குன்னு கண்டிப்பாக அவரை நேசிக்கிற மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்.
என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? மற்றவங்களுக்காக அவங்களோட லைஃபே தொலைச்சிருவாங்க. பட் அவங்களுக்காக வாழ்ற வாழ்க்கை வாழ்க்கையே கிடையாது தெரியுமா? மற்றவங்களுக்காக வாழ்றேன்னு சொல்லி அவங்களோட வாழ்க்கைய அவங்க வாழாமே விட்டுடுறாங்க.
அவர் சொல்றது 100க்கு 100 உண்மை. என்னோட வாழ்க்கையும் நான் அப்படிதான் தொலைச்சிட்டேன்.
ஸ்னேகா, எனக்கு நல்லாவே புரியுது. நான் சொல்ற இந்த விஷயம்லாம் உனக்கு விசித்திரமா தெரியலாம். என்னடா ராஜ் இப்படிலாம் பேசுறான், இவன் மனசுக்குள்ள இப்படிலாம் தாட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி. உண்மையை சொல்ல போனா நான் உன்கிட்ட இதெல்லாம் சொல்றது எனக்கே விசித்திரமா தான் இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா இவ்வளோ நாள் என் மனசுல நான் பூட்டி வச்சிருந்த இந்த விஷயத்த இது வரைக்கும் யார்கிட்டயும் சொன்னதில்ல தெரியுமா? ஃபர்ஸ்ட் டைம் உன்கிட்ட ஓப்பன் அப் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நீங்க போட்டுக்கிட்ட சண்டையை பார்த்து எனக்கு இதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அதனாலதான் என் மனசுல உள்ள எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டேன். உங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கிறதெல்லாம் நீங்க மறந்து போயிருந்தீங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம் என்னாலெல்லாம் உணரவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பியூரான விஷயம் தெரியுமா? Just listen to me Sneha. இப்ப நான் விவேக் இங்க கூட்டிட்டு வருவேன். அவன்கிட்ட நீ நம்ம பிரச்சனை எல்லாம் சார்ட் அவுட் ஆயிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும் இப்போ ஜாலியா ஒன்னா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகத்தோட வெளியே வரணும். புரிஞ்சுதா? அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப நான் உன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணது உனக்கும் எனக்கும் நடுவில் மட்டும்தான் இருக்கணும். இத பத்தி நீ விவேக் கிட்ட சொன்ன எனக்கு தெரியும் நீ சொல்ல மாட்டேன்னு, பட் உன் மனசுக்குள்ளே வச்சுக்கோ, சரியா?
பட் நான்
சரி, நான் போறேன், போய் விவேக்க கூட்டிட்டு வரேன், சரியா?
ஏய் லிசன், ஏய் ப்ளீஸ் வெளியே நில்லுங்க. எங்க போனாரு இந்த மனுஷன்? இவ்வளவு நேரம் இங்க தானே நின்னு பேசிட்டு இருந்தாரு. ஏய் அனு, இவ்ளோ நேரம் எங்க போயிருந்த? உன்னை எவ்வளவு நேரம் நாங்க ரெண்டு பேரும் தேடிட்டு இருந்தோம் தெரியுமா? கடைசியில பார்த்தா நீ ரெஸ்ட் ரூம்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க. இவ்ளோ நேரமா ரெஸ்ட் ரூம்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறது? இல்ல, அது அவர் எங்க போனாருன்னு தெரியலையே. எவர் எங்க போனாரு? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் ஒண்ணும் இல்ல, விட்டுருங்க. சரி சரி, அவரை பத்தி என்ன நினைக்கிற? எவர? எவரையா? இப்போ ஒரு ஆள் மீட் பண்ணியே, டேவிட், அவர்தான். அவர் பத்தி என்ன நினைக்கிற? ஆல் ஓகேயா? சாரி, இப்ப அந்த ஆளை பத்தி பேசுறதுக்கு டைம் இல்ல. நான் இன்னொருத்தரை பார்க்கணும். ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். ஏய் அனு, நில்றி. ஏய், என்னடி ஆச்சு இவளுக்கு? வினோதமா நடந்துகிட்டு இருக்கா. அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. சரி வா, நம்மளும் அவ பின்னாடியே போவோம். சரி வா போலாம்.
ஆமா, இந்த விவேக் எங்க போனா? இங்கதானே உட்கார்ந்துட்டு இருந்தான். ஹலோ விவேக், எங்கடா இருக்க? உன்னை எங்க ஆளை காணோம். எங்க இருக்கனா என்னடா அர்த்தம்? நானும் ஸ்னேகாவும் ரெஸ்டாரண்ட்ல இருந்து கிளம்பி 20 மினிட்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு. என்னது கிளம்பிட்டீங்களா? ஆனா நீ தானடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன, எனக்கும் ஸ்னேகாக்கும் சண்டை, ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வர மாட்டேங்கிறா, அவளை போய் கன்வின்ஸ் பண்ணி வெளியே கூட்டிட்டு வான்னு. அட, உனக்கு தான் எங்களை பத்தி தெரியாதாடா? நாங்க அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சண்டை போட்டுக்குவோம், 5 நிமிஷத்துலயே சமாதானம் ஆயிடுவோம். அவ்வளவுதான், சமாதானம் ஆயிட்டோம். அட பாவி, ஐயோ, அப்ப நான் ரெஸ்ட் ரூம்ல யார்கிட்ட பேசிட்டு இருந்தேன்? ரெஸ்ட் ரூம்ல பேசுனியா? யார்கிட்ட? என்ன? ஒன்னும் இல்ல பை. அசோ, யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணு கிட்ட போய் என் ஃபீலிங்ஸ் எல்லாம் கொட்டி வச்சிருக்கேன். அவமானமா இருக்கே. அந்த பொண்ணு இப்ப என்னை பத்தி என்ன நினைப்பான்னு தெரியலையே. இந்த ஸ்னேகாவையும் விவேக்கையும் இருக்கடா அவங்க ரெண்டு பேருக்கும்.
அந்த மனுஷன் எங்க இருக்காருன்னு தெரியலையே. அதுக்குள்ள எங்க போயிருப்பாரு? அனு நில்லு, இப்ப ஏன் நீ ஒரு மாதிரி வினோதமா நடந்துக்கிற? என்ன யார தேடிட்டு இருக்க? சொன்னா நாங்களும் தேடுவோம்ல. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, விடுங்க. சரி என்னமோ ஏதோ விடு. டேவிட் எப்படி இருந்தாரு? அழகா இருந்தாரா? நல்லா ஓம்லியா மேன்லியா செம்மையா இருந்தாரா? ஆ ரொம்ப நல்லா தான் இருந்தாரு. நீ சொல்ற மாதிரி ஓம்லியா மேன்லியா. ஆனா என்னன்னா அவருக்கு தான் என்ன சுத்தமா பிடிக்கல. என்னது, இவனும் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டானா? ஆனா இவன் என்ன ரீசன் சொன்னா உன்னை பிடிக்கலன்னு சொன்னதுக்கு? வேலிட் ரீசன் தான். அவருக்கும் கிட்டத்தட்ட ஏன் ஏஜ் தான் இருக்கும். பட் சேம் ஏஜ்ல பொண்ணு வேணாம், எனக்கு உங்களை விட ரொம்ப யங் ஏஜ்ல பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நல்லா வாயில வருது. அவனுக்கே 35 வயசு ஆகுது. அப்ப 35 வயசுக்குள்ள இருக்கவங்கள தானே மேரேஜ் பண்ணணும். 20 22லயா பண்ண முடியும்? திமிரு தானே அவனுக்கு. அவன் மட்டும் என் கையில திருப்பி மாட்டினா அதானே. அவனுக்கு 35, உனக்கு 33, கரெக்டான ஏஜா தானே இருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னவா? 20 22 வயசுல பொண்ணு கேட்கறானா? நாளைக்கு இருக்கட்டும், ஆபீஸ்ல போய் அவனை வச்சுக்கிறேன். ஹேய் இருங்க இருங்க, இப்ப ஏன் ஓவர் ரியாக்ட் பண்றீங்க? இது என்ன எனக்கு புதுசா? இந்த மாதிரி எவ்வளோ பேரை நான் பார்த்துட்டேன் என்னோட லைஃப்ல. என்னமோ புதுசா ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தனை மீட் பண்ண போய் அவனை என்னை ரிஜெக்ட் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு இது கிட்டத்தட்ட ஒரு 10 15 ஆளோ இருப்பான். ஏன் இவ்வளோ ஓவர் ரியாக்ட் பண்றீங்க? விடுங்க. என்னமோ அதுவும் கரெக்டு தான். சரி அதெல்லாம் விடு. நீ இப்ப யாரை தேடிட்டு இருந்த? யாரை தேடிட்டு குடுகுடுன்னு ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வந்த? இல்ல எனக்கு அவர் யாருன்னெல்லாம் தெரியாது. ஆனா உண்மையிலே அவர் ரொம்ப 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 நல்ல மனுஷன். அப்படி என்னைய மாதிரியே இருந்தாரு. அவரோட தாட்ஸ், அவரோட எண்ணங்கள், அவரோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே எனக்கு அப்படியே ஆப்டா இருந்துச்சு.
ஓ, இன்ட்ரெஸ்டிங். அப்ப அவரை பத்தி இவ்ளோ தெரிஞ்சு வச்சிருக்க, ஃபேஸ் பார்க்கலையா? அதானே, அவரோட லைஃப் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க, ஃபேஸ் பார்க்கலையா? அட்லீஸ்ட் நேமாச்சும் தெரியுமா? தெரியலடி. நான் பாத்ரூம்க்கு உள்ள இருந்தேன். அவர் பாத்ரூம்க்கு வெளியே நின்று இந்த கதையெல்லாம் சொன்னாரு. பட் ரொம்ப நல்ல மனுஷனா இருந்தாரு. ச்சே, அவருக்கும் கண்டிப்பா ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னு ப்ரே பண்ணிக்கிறேன். அட, அந்த ஆளை விட்ரி, முதல்ல உனக்கு ஒரு லைஃப் பார்ட்னரை பார்ப்போம். போதும் போதும், இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. திரும்பி ஏதாவது கேர்ள்ஸ் மீட்டு வெளியே போறோம், அவுட்டிங் போறோம்னு என்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்க, உங்களை ரெண்டு பேரையும் பிச்சிருவேன் நான். இனிமேட்டு நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் எந்த ஹோட்டலுக்கும் எதுக்குமே வர மாட்டேன். போங்கடி. அடியே நில்லுடி. சரி ஓகே, அவ போனா போயிட்டு போறா. அப்புறம் போய் நாங்க அவளை சமாதானம் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து கனா கண்டேனடி தோழியோட எபிசோட்ஸ பார்க்கணும்னா இப்பவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் எபிசோட்ஸ் பார்க்க சேனல் உள்ள போய் பாருங்க. இந்த வீடியோ பத்தின நல்லது, கெட்டது, பிடிச்சது, பிடிக்காதது எல்லாத்தையுமே கமெண்ட்ல அள்ளி தெளிங்க. சரி, அப்புறம் என்ன, போயிட்டு வரோம். Tata, bye. Love you all.